சிவ பக்தியால் தெய்வ பதவி அடைந்தவர் சண்டிகேஸ்வரர். பக்தியின் மேன்மையால் எம்பெருமானின் அருளைப் பெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக போற்றப்படும் இவர் சிவாலயங்கள் அனைத்திலும் அதன் தனத்துக்கு அதிபதியாக விளங்குகிறார். சிவாலயங்களில் தியானத்தில் இருக்கும் சண்டிகேஸ்வரர் முன்பு மூன்று முறை மெல்ல கைதட்டி சிவ தரிசன பலன் தருமாறு வேண்டிக் கொண்டு கைகளை விரித்துக் காட்டி கோயிலில் இருந்து எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் சண்டிகேஸ்வரர்தான் கோயில் சொத்துக்களின் காவலர். இவரை வலம் வராமல் சென்ற வழியே திரும்பி வர வேண்டும். அவரை தரிசித்தால்தான் சிவ தரிசன பலன் முழுமையாக கிட்டும். நடுச்சத்திரம் kasi விஸ்வநாதர் கோயிலில் ரிஷப வாகன சண்டிகேஸ்வரரை தரிசிக்கலாம். சிவன் கோயிலில் உள்ள சண்டிகேஸ்வரர் தொனி சண்டிகேஸ்வரர் என்றும், முருகன் கோயிலில் உள்ள சண்டிகேஸ்வரர் சுமித்ர சண்டிகேஸ்வரர் என்றும், விநாயகர் கோயிலில் உள்ள சண்டிகேஸ்வரர் கும்ப சண்டிகேஸ்வரர் என்றும், சூரியனார் கோயிலில் உள்ள சண்டிகேஸ்வரர் தேஜஸ் சண்டிகேஸ்வரர் என்றும், அம்பாள் கோயிலில் உள்ள சண்டிகேஸ்வரர் யமுனா சண்டிகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள சோழீஸ்வரர் கோயிலில் மகேஸ்வரன் உமா மகேஸ்வரியுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். ஈசனின் திருவடியில் கூப்பிய கரங்களுடன் சண்டிகேஸ்வரர் அமர்ந்துள்ளார். அவரது திருமுடியில் சிவன் பூமாலை சூட்டுகிறார். திருப்பெருந்துறை சிவாலயத்தில் சிவன் மாணிக்க வாசகருக்கு சண்டிகேஸ்வரர் பதவியை தந்ததால் சண்டிகேஸ்வரருக்கு தனிச்சந்நிதி இல்லை. திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர் கோயிலில் இரட்டை சண்டிகேஸ்வரர் சந்நிதி உள்ளது. இங்கு அருகருகே இரண்டு சண்டிகேஸ்வரர்களை தரிசிக்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சண்டிகேஸ்வரருக்கு தனிச்சந்நிதி உள்ளது. இங்கு முருகனுக்கு கட்டிய பூமாலையை சண்டிகேஸ்வரருக்கு அணிவிக்கிறார்கள். காவிரி வடகரையில் அமைந்துள்ளது நாற்பத்தோராவது திருமறைத்தலமான சேங்கனூர் சக்திகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த தலம் சண்டிகேஸ்வர நாயனார் அவதாரம் எடுத்த தலமாக கருதப்படுகிறது. குமரி முதல் இமயம் வரையில் உள்ள அனைத்து சிவத்தலங்களுக்குச் சென்று சிவ தரிசனம் செய்த புண்ணிய பலனை சேங்கனூர் சண்டிகேஸ்வர நாயனாரை தரிசனம் செய்தால் மட்டுமே கிடைக்கும். சண்டிகேஸ்வர நாயனார் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். சண்டிகேஸ்வரரை ஏன் வலம் வந்து வணங்கக்கூடாது? நிர்மாலிய தீர்த்தம், சிவனுக்கு அபிஷேகம் செய்த நீர் கொட்டும் கோமுகி அருகில் இவருக்கு சந்நிதி அமைப்பர். இந்த கோமுகியை தாண்டக்கூடாது என்பதால் சண்டிகேஸ்வரரை வலம் வந்து வணங்குவதில்லை. சிவாகம புராணங்களின்படி ஒவ்வொரு யுகத்திற்கும் தனித்தனி சண்டிகேஸ்வரர் நியமிக்கப்படுகிறார். கிருத யுகத்தில் நான்கு முகங்களைக் கொண்ட சண்டிகேஸ்வரரும், திரேதா யுகத்தில் மூன்று முகங்களைக் கொண்ட சண்டிகேஸ்வரரும், துவாபர யுகத்தில் இரண்டு முகங்களைக் கொண்ட சண்டிகேஸ்வரரும், கலி யுகத்தில் ஒரு முகத்தைக் கொண்ட சண்டிகேஸ்வரரும் இருப்பார்கள். சண்டிகேஸ்வரர் காயத்ரி மந்திரம். ஓம் துவாரஸ்திதாய வித்மஹே சிவ பக்தாய தீமஹி தன்னோ சண்ட பிரசோதயாத். சிவனின் அன்புக்குரிய பக்தரான ஸ்ரீ சண்டிகேஸ்வரருக்குரிய காயத்ரி மந்திரம் இது. இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையில் இருபத்தேழு முறை துதிப்பது நல்லது. prathosaham, மாத சிவராமன் போன்ற தினங்களில் சிவன் கோயிலில் வழிபடும் போது சண்டிகேஸ்வரருக்கு நெய் தீபமேற்றி இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபித்து வணங்குவதால் மன உறுதி உண்டாகும். வீட்டில் காணாமல் போன பொருட்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
சிவ பெருமானை வணங்குபவர்கள் சண்டிகேஸ்வரரை வணங்காமல் இருக்க முடியாது. பிரகாரத்தை சிவபெருமான் பிரகாரத்தை சுற்றி வருகையில் அவருக்கு இடது புறம் அமர்ந்திருப்பவர். நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு சண்டிகேஸ்வரர் என்பதை விட கைகளை தட்டி வணங்கும் தெய்வம் என்றால் எளிதில் நினைவு வரும். யார் இந்த சண்டிகேஸ்வரர்? இவரை வணங்கும் போது ஏன் கைகளை தட்ட வேண்டும்? பெரியா புராணத்தின்படி சண்டிகேஸ்வரரின் இயற்பெயர் விசாரசர்மன். இவர் சிறு வயதாக இருந்தபோது மாடு மேய்க்கும் தொழில் செய்து வந்தார். சிறு வயதிலேயே சிவ பக்தி மேலோங்கி இருந்ததால் மாடு மேய்க்கும் தொழில் செய்கையில் பணிக்கு இடையே மணலால் சிவலிங்கம் செய்து ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டு வந்தார். இவரின் தவ வலிமையாலும் தன்னுடைய மேய்ப்பான் மீது கொண்டிருந்த அதீத அன்பினாலும் விசாரசர்மன் மேய்த்த மாடுகள் அவர் உருவாக்கிய மணல் லிங்கத்தின் மீது தானாக பாலை சுரந்து அபிஷேகம் செய்தன. இந்த நிகழ்வு தினசரி தொடர்ந்தது. இந்த செய்தி மாட்டின் உரிமையாளரை எட்டிய போது அவர் விசாரசர்மனின் தந்தையான எச்சதத்தனிடம் சென்று, உங்கள் மகன் மணல் லிங்கம் அமைத்து தியானிக்கிறான், அதற்கு என் பசுக்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வைக்கிறான், இதனை கண்டியுங்கள் என புகார் அளித்தார். இதனை ஆராய விரும்பிய எச்சதத்தன் ஒரு நாள் மறைத்திருந்து கண்காணித்தார். அப்போது மணல் லிங்கத்தின் முன் விசாரசர்மன் ஆழ்ந்த தியானத்தில் இருக்க மாடுகள் தாமாகவே லிங்கத்தின் மீது பால் சுரந்து அபிஷேகம் நிகழ்த்தின. இதனைக் கண்டு கடும் சினம் கொண்ட தத்தன் அந்த மணல் லிங்கத்தை காலால் தகர்த்தார். இதனால் தவம் களைந்து எழுந்த விசாரசர்மன் ஒரு குச்சியால் தந்தையின் காலை தாக்கினார். அந்த குச்சி கோடாரியாக மாறி அவர் தந்தையின் காலை கடுமையாக தாக்கியது. அப்போது தோன்றிய சிவபெருமான் விசாரசர்மனின் பக்தியை மெச்சி அவர் தந்தையின் கால்களை சீராக்கி விசாரசர்மனுக்கு ஆச்சரிய வரமொன்றை அளித்தார். அதாவது அன்று முதல் அவர் சண்டிகேஸ்வரர் என்றும் சிவனின் சொத்துக்களான கணங்கள் அனைத்தையும் காவல் காப்பவராக அவர் திகழ்வார் எனவும் தனக்கு நிகழ்ந்த பூஜைகளும் மரியாதையும் இனி அவருக்கும் கிடைக்கும் எனவும் அருளினார். இதனை அடுத்து சிவ கணங்களை சிவன் சொத்துக்களை காவல் காத்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார் சண்டிகேஸ்வரர். எனவே சிவனை வணங்கி வரும் பக்தர்கள் இவரிடம் வந்து மிக மென்மையாக கைகளை உதறி தாம் எந்த சிவ சொத்தையும் எடுத்து செல்லவில்லை, அவருடைய அருளையும் ஆசியையும் தவிர வேறு எதையும் எடுத்து செல்லவில்லை என கைகளை உதறி காட்ட வேண்டும்.
பிரசாதத்தை எடுத்து செல்லும் அனுமதியே அவரிடம் கேட்டு எடுத்து செல்ல வேண்டும். இந்த கைகளை உதறும் வழக்கமே காலப்போக்கில் கைகளை தட்டும் பழக்கமாக மாறிவிட்டது. எனவே அவருடைய தவத்தை கலைக்கும் வண்ணம் கைகளை தட்டாமல் மென்மையாக கைகளை உதறி சண்டிகேஸ்வரரை வணங்குவது நன்மை பயக்கும். இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவும் இருக்கிறார்.